உங்கள் பணத்தை இப்படியும் சேமிக்கலாங்க. விலைவாசி ஒவ்வொரு நாளும் விண்ண முட்டும் அளவுக்கு போய்கிட்டே இருக்குது, உயர்ந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லலாம். நம்ம கண்ணு முன்னே தெரியுது. இதனால் சாமானிய மக்கள் மனிதனுக்கு தக்க முன்னேற்ற ஏற்பாடுகள் செய்து கொள்ளவில்லை அப்படின்னா வாழ்க்கை நடத்துறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிடுங்க. நாம் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் செய்யக்கூடிய சில சின்ன விஷயங்களில் எதிர்கால பண தட்டுப்பாட்டில் இருந்து நீங்கும், சேமிப்பை உருவாக்கவும் முடியும். இதை செய்ய நீங்கள் அதி புத்திசாலியாக இருக்கணும்லாம் அவசியமே இல்லைங்க. சின்ன விஷயத்துலேயும் கணிசமான கவனத்தையோடையும் பொறுமையோடையும் இருந்தாலே போதுங்க. இதை எப்படி எங்கே செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க. நீங்கள் இன்னும் nandhini manchatti samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இந்த மாதிரி வீடியோக்கள் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. மொதல் விஷயம், நீங்கள் பணம் சேமிக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவை எடுத்துட்டாலே நீங்கள் திட்டமிடல் அப்படிங்கிறது அவசியங்க. பணத்தை சேமிக்க முழு முதல் வழி உங்கள் தினசரி, வாராந்திர, மாதாந்திர செலவுகளை திட்டமிடுறது. எதுக்காக எவ்வளவு செலவழிக்க போறீங்க அப்படிங்கிறது நீங்கள் முன்கூட்டியே வந்து முடிவு செய்யலாம். இது செலவழிக்கிறதுல நீங்கள் கவனத்தோடு இருக்க முடியும். அதுதான் உங்கள் தினசரி செலவு வரையறுக்கக்கூடியதா பார்த்துக்கணும். அதாவது குறிப்பிட்ட அளவு தான் செலவு பண்ணணும். அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த பாழா போன கிரெடிட் கார்டுங்க. நீங்கள் கிரெடிட் கார்டில் செலவழிக்கிறதுல கிங்கா, அப்போ தயவு செஞ்சு அதை வீட்டிலேயே வச்சுட்டு வெளியில் போங்க. கிரெடிட் கிரெடிட் கார்டு பாக்கெட்டில் இருந்தால் கடையில் பார்க்குறதெல்லாம் வாங்க தோணும். கை சும்மாவே இருக்காதுங்க. எல்லாத்தையும் வாங்கணும்னு மனசு துடிச்சிக்கிட்டே இருக்கும். நம்மக்கிட்ட தான் சோர்ஸ் இருக்கே, நம்ம ஒரு வாட்டி வாங்குவோம் அப்படின்னு மனசே மாறிடுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மின்சார கட்டணம். உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோங்க, கரண்ட்டு பில்லை கட்டி தான் வாழ்க்கையை ஓட்டணும். பில்லை குறைக்க கட் குறைத்து நீங்கள் கட்ட முடியாது. நான் வந்து ஒரு எழுநூறுவா பில்லு வந்திருக்கு, ஒரு ஐநூறுரூபா கட்டுறேன்னு சொல்ல முடியாது. அதனால மின்சார செலவு பண்ணுறதை பார்த்து பண்ணுங்க. புத்திசாலியாக இருந்து மின்சாரத்தை சேமித்து கட்டணத்தில் ஒரு பெரும் பகுதியை குறைக்கலாங்க. அதே மாதிரி வந்து அறையில் நீங்கள் இல்லை அப்படின்னா ஏசியை நிறுத்திடலாம். வாஷிங் மிஷினில் ட்ரையரை உபயோகிக்கிறத தவிர்த்து வெளியில் துணியை வந்து உபயோகப்படுத்தலாம். நீங்கள் பார்த்து பார்த்து செஞ்சால் கரண்ட்டு பில்லு ஷாக் அடிக்காதுங்க. அடுத்த முக்கியமான விஷயம், ஒரு நாளைக்கு இருமுறை மட்டுமே சமையல் செய்யுங்க. அதாவது ஒரு நாள் முழுவதும் சமைக்கிறேன்னு சமையல் அறையிலேயே இருக்காதீங்க. மூணு நான்கு முறை சமையல் செய்வதை விட்டுருங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா காலையில் வந்து டிஃபன் செய்வாங்க, மதியம் வந்து லஞ்சு, ஈவினிங் ஒரு ஸ்நாக்ஸு, நைட்டு வந்து டிஃபன், இப்படி நாலு நேரமும் அடுப்படியில் இருப்பாங்க. அந்த மாதிரி செய்கிறத விட்டுட்டு இருமுறை மட்டும் சமையல் செய்யுங்க. அதாவது காலை உணவையும் மதிய உணவையும் சேர்த்தே செஞ்சிடுங்க. ஒரு நாளில் இருமுறை சமைக்கிறது மூலமாக உணவுப் பொருட்கள் செலவு செலவு பண்ணுறதும் குறையும். அதே மாதிரி வந்து கேஸ் செலவையும் வந்து கூட குறைக்கலாங்க. அடுத்ததாக வந்து உங்கள் மதிய உணவை வந்து வாங்காதீங்க. நீங்கள் வேலைக்கு போகிறவங்க இருக்கீங்களா, நீங்கள் உங்கள் ம மதியம் சாப்பிடக்கூடிய உணவை வீட்டில் இருந்தே எடுத்துகிட்டு போயிருங்க. அதை வெளியில் வாங்கி சாப்பிட்றதுனா அதை தவிர்க்கிறது நல்லது. இதுக்கு இரண்டு காரணங்கள் இருக்குங்க. ஒன்று, வெளியில் வாங்கும் உணவு வீட்டில் செய்வதை காட்டிலும் அதிக செலவு இருக்கும். ரெண்டாவது விஷயம், அது சுகாதாரமாக இருக்குமா அப்படின்னா கேள்விக்குறி தான். இப்போ நீங்கள் என்னென்னு முடிவு பண்ணிடுங்க. அடுத்த விஷயம், கேன் தண்ணீரை வாங்காதீங்க. அக்வாகார்டு வந்து உபயோகப்படுத்திக்கோங்க வீட்டில். இதுவுமே ஒரு சுலபமான பலன் தரக்கூடிய ஒரு வழி. சுத்தமான தண்ணீரை குடிக்கணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா அக்வாடு போன்ற ஒன்றை உபயோகிக்குங்க. இது வந்து கேன்களில் வரும் தண்ணீரை விட சுகாதாரமானதுங்க. அதே நேரம் சிக்கனமானதும் கூட. ஒரு வருடத்தில் நிறைய செலவை இதில் மிச்சம் பிடிக்கலாம். அதே மாதிரி கேபிள் இணைப்பிற்கு பதிலாக இந்த டிடிஹெச் வந்து போட்டுக்கோங்க. இந்த டிடிஹெச் வந்து இந்தியாவில் எல்லா நகரங்கள்லையுமே கேபிள் செட்டப் பாக்ஸ் வந்து இணைப்பை பயன்படுத்துகிறாங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் டிடிஹெச் வந்து இணைப்பை வந்து பெறது நல்லதுங்க. நீங்கள் இது மூலமாக திரையை வந்து பணம் மிச்சம் பிடிக்கலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தேவையான சேனல்களை மட்டும்தான் நீங்கள் இதில் பணம் செலுத்த வேண்டியிருக்கும். ஒரு மாதம் நீங்கள் ஊருக்கு போகிறீங்க, இல்லை ஒரு மாதம் வந்து வேலை பிஸியாக இருக்கீங்க, நீங்கள் யூஸ் பண்ண மாட்டீங்கன்னா அந்த மாதம் நீங்கள் ரீசார்ஜ் பண்ண தேவையில்லை. அடுத்ததாக ஆன்லைனில் எதையுமே வாங்காதீங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் ஆன்லைனில் ஷாப்பிங் பண்ணுறதுல ரொம்ப விருப்பமுடையவராக இருந்தீங்கன்னா அப்போ ஏதாவது ஒரு டிஜிட்டல் பொருட்களை வந்து வாங்கி அதற்காக செலவு செய்யாதீங்க. அதாவது சாஃப்ட்வேரு, பதிவிறக்கங்கள், இதில் இந்த மாதிரி பொருட்கள்லாம் இதில் வந்து பெரும்பாலான நீங்கள் கொஞ்சம் முயற்சி செஞ்சு தேடுனீங்கன்னா இலவசமாகவே வந்து கிடைக்குங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா டாக்டரை விட பாட்டி வைத்தியம் மேலுங்க. உங்களுக்கு அழகு, உடல் நலம் சார்ந்த அக்கறை இருந்தால் டாக்டர்கிட்ட போகிறத தவிர்த்துடுங்க. சிறிய விஷயத்துக்கெல்லாம் டாக்டர்கிட்ட போகக்கூடாது. அதனால பெரிய ரீதியாக உடல் பாதிக்கப்பட்டாலும் நான் அப்படியே இருப்பேன்னாவும் இருக்கக்கூடாது.
இப்போது நீங்கள் வந்து அந்த மாதிரி வந்து சின்ன விஷயத்துக்கு கூட டாக்டர்கிட்ட போகாமல் அதுக்கு பதிலாக வீட்டில் இருக்கக்கூடிய உங்கள் பாட்டி இல்லைன்னா உங்கள் வயதில் மூத்தவங்க கிட்ட ஆலோசனை கேளுங்க. இது உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்கும், நல்லா வந்து ஹெல்த்தியாகவும் இருப்பீங்க. அடுத்ததாக வந்து காய்கறி வாங்காதீங்க, வீட்டிலையே காய்கறி போடுங்க. எப்படின்னா வரக்கூடிய காலங்களில் காய்கறிகளோட விலை வந்து உயர்ந்துக்கிட்டே தாங்க இருக்குதுங்க. மக்கள் வந்து உணர தொடங்கியிருக்காங்க. அவங்க தங்களோட குழந்தைகளுக்கு புதிய பச்சை காய்கறி உணவாக கொடுக்க வேணும் அப்படின்னா அதுக்கு நிறைய செலவு செய்யணும். இதுக்கு ஒரே தீர்வு வீட்டில் தோட்டம் அமைக்கிறது, நாமே பயிரிடுவது. புதிய காய்கறியாச்சும் நமக்கு கிடைக்கும், காசும் மிச்சமாகும், ஹெல்த்தியாகவும் இருக்கும், எந்த கெமிக்கலும் கலக்காதது. இன்னொன்று, இப்போ எல்லாம் வந்து இயற்கையான முறையில் உரம் அந்த விற்கிறாங்க. அதே மாதிரி வந்து நமக்கு வந்து விதைகள்லாம் வந்து விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த விதைகளை வாங்கி ஒரு சின்ன சின்ன தொட்டி வச்சு ஒரு கத்திரிக்காய், ஒரு வெண்டிங்காய், இந்த மாதிரியான ஒரு சின்ன சின்ன செடிகளை வச்சாலே போதுங்க. அடுத்ததான் வந்து பார்த்திங்கன்னா மொபைல் பிளான்ங்க. இன்னைக்கு இன்றைய தேதிக்கு வந்து பார்த்திங்கன்னா தின்ன சாப்பாடு இருக்கோ இல்லைங்க, மொபைல் கனெக்ஷன் வந்து இருக்கணும். அன்றாட தேவையாகிவிட்ட ஒரு சூழ்நிலையில தான் நம்ம இது வாழ்ந்துட்டுருக்கோம். இது இல்லாமல் ஒரு வாழ்க்கையை நினைத்து பார்க்கவே முடியாது. மொபைல் இல்லாமல் காசு செலவாகுமே அப்படின்னு மொபைல் உபயோகப்படுத்துவதை தவிர்க்கவும் முடியாது. ஆனால் புத்திசாலித்தனமாக இருந்தால் அதிகம் பேசவும் குறைவாக செலுத்தவும் கூடிய சில பிளான்களை கிடைக்கும். உங்கள் தேவைக்கேற்ப சரியான பிளான்களை தேர்வு செய்யறதுல கவனமாக இருங்க. அடுத்த விஷயம் வந்து கார் பைக்கிற்கு பதிலாக பொது பேருந்தை பயன்படுத்துங்க. நீங்கள் பயணம் செய்ய காரையோ இல்லைன்னா பைக்கையோ பயன்படுத்தாமல் பேருந்து இல்லைன்னா ரயிலில் பயணம் செய்யலாம். இது ரொம்பவுமே செலவு குறைவு அப்படிங்கிறதும் நீங்கள் மா மாணவர் அப்படின்னா இது ரொம்ப உகந்ததாகவும் இருக்கும். ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, கழுத்தை நெருக்கிற காற்று மாசடைந்த டிராஃபிக்கில் நீங்கள் கஷ்டப்பட்டு வண்டியை ஓட்ட வேணாம். அடுத்தது முக்கியமான விஷயம், உண்டி ஒன்று வச்சுக்கோங்க. குழந்தைங்க தான் இல்லைங்க, அதாவது குழந்தைகளுக்கும் இந்த பழக்கத்தை கொண்டுட்டு வாங்க. பெரியவங்க கூட உண்டி ஒன்று வச்சுக்கலாங்க. நிறைய பேர் குழந்தைங்க தானே உண்டி வச்சு போடுவாங்க, பெரியவங்க எதுக்கு உண்டி வச்சு போடணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்பப்போ கிடைக்கிறக்கூடிய சில்லறை காசாக அதில் போட்டு வைக்கலாம். கடைக்கு இல்லைன்னா வெளியில் போயிட்டு வரும்போதெல்லாம் கண்டிப்பாக உங்ககிட்ட சில்லறை மீதம் இருக்கும். அதை அப்படியே செலவு செய்யாமல் இந்த உண்டியலில் போட்டு வச்சிடுங்க. அவசர காலத்தில் அது ஒரு பெருந்தொகையாக சேர்ந்துருக்குங்க. அடுத்ததாக வந்து நண்பர்கள் கிட்ட உதவியை கேளுங்க.
எல்லாருக்குமே நண்பர்கள் இருக்காங்க. அவங்கள உபயோகப்படுத்துகிறது நமது சாமர்த்தியம். உங்களுக்கு அவசரமாக ஏதாவது பணம் இல்லைன்னா உதவி தேவைப்பட்டால் அவங்க கிட்ட கேட்க முடியும். ஒருவேளை உங்கள் நண்பர் ஒரு தூரத்து ஊரில் இருந்து அங்கே உங்களுக்கு ஒரு வேலை இருந்தால் நீங்கள் பயணம் செய்து அங்கு சென்று வேலையை முடிப்பதை விட அவரை முடித்து தருமாறு கேட்கலாம். நேரமும் பணமும் மிச்சமாகுங்க. அடுத்ததாக வாங்குவதையெல்லாம் பண்டிகை காலங்களில் வாங்குங்க. பணத்தை சேமிக்க இதுவும் ஒரு நல்ல ஒரு வழிங்க. உங்கள் மனைவி தேவையான அனைத்தையுமே வந்து ஒரு பண்டிகை காலத்தில் வாங்கி கொடுக்கலாம். தீபாவளி இந்த மாதிரி பல பண்டிகை காலங்களில் நல்ல தள்ளுபடி விலையில் பொருட்கள் எல்லாம் கிடைக்கும், ஆஃபரும் கிடைக்கும். அடுத்த முக்கியமான விஷயம், சிகரெட்டு, புகையிலை, பான் இந்த மாதிரி கெட்ட பழக்கங்களை நிறுத்துங்க. ஏன் அப்படின்னா மது பழக்கத்தையும் கூட நிறுத்தலாம். ஒரு பான் அல்லது சிகரெட்டு கண்ணிற்கு தெரியாமல் ஒரு நாளைக்கு நூறு முதல் இரநூறு ரூபாய் வரை செலவு வச்சிடும். ஒரு நாளைக்கு இரண்டு பாக்கெட் சிகரெட் பிடிக்கிறவங்க எல்லாம் இந்த நாட்டில் இருக்காங்க. மது இன்னும் விலை அதிகம், அதோட உடலுக்கும் தீங்கானது. அதனால் இது போன்ற கெட்ட பழக்கங்களை நிறுத்துவதன் மூலமாக அடுத்த இருபது வருடங்களில் ஒரு வீட்டை வாங்கும் அளவுக்கு காசை மிச்சப்படுத்தலாங்க. இதை எல்லாத்தையும் தாண்டி இதெல்லாம் உடம்புக்கு கேடு அப்படிங்கிறது தான் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். ரயில் இல்லைன்னா விமான டிக்கெட்டை ஆன்லைன் நீங்கள் இதை ஆன்லைன்லேயே பண்ணலாங்க. பல பேர் இதை பயன்படுத்துகிறாங்க. உங்களுக்கு அவசரமாக அடுத்த நாளே வெளியூர் செல்லணும் அப்படின்னா நீங்கள் அதை உடனடியாக ஆன்லைனில் பதிவு செய்யலாம். நடுவில் தரகர் இல்லைன்னா இது நிறைய பணத்தை சேமித்து தரும். இதை நீங்கள் விமான டிக்கெட்டுகளுக்கும் செய்யலாங்க. அடுத்ததாக கட்டணங்களை ஆன்லைனில் செலுத்துங்க. உங்கள் கட்டணங்களை கெடு தேதிக்குள்ளே கட்ட வேண்டியது அவசியங்க. இல்லைன்னா ஒரு பெரிய அபராத தொகையை செலுத்த வேண்டியிருக்கும். இது உங்கள் இமேஜ் இல்லைன்னா மாதாந்திர தவணைக்கும் பொருந்தும். ஒரு முறை தவறினா ஒரு பெரிய அபராதம், மறுபடியும் அதே தவறை செய்தால் அபராதம் இரு மடங்காக வாய்ப்பு இருக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மல்டிப்ளேஸ்கே தான் வேணுமா, படத்தை வீட்டில் பார்க்கக்கூடாதா? நிறைய பேர் தேட்டர் போய் அதிகமாக செலவு பண்ணுவோம். இன்றைக்கி தேட்டர்களுக்கு போய் படம் பார்க்கணும்னா சாதாரணமாக ஐநூறு இல்லைன்னா அறநூறு ரூபாய் ஒருத்தருக்கு செலவாகும். இது பத்தாதுன்னு பாப்கார்னு, கூல்ட்ரிங்க்ஸு இதெல்லாம் வாங்கி சாப்பிடுவாங்க. ஒரு பெரிய பில்லை போடுவாங்க. ஒரு குடும்பத்துக்கு வார வாரம் படம் பார்க்க இரண்டாயிரம் ரூபாய் செலவு செய்கிறதுக்கு பதிலாக அதே பாப்கார்னோட வீட்டிலேயே படம் பார்க்கலாம். ஒரு ஹோம் தியேட்டர் படம் பார்க்குறது வாரம் வாரம் தியேட்டரில் பார்க்குறத விட எவ்வளோ மேல் தெரியுங்களா? மணி பிரண்டியோட வரும் பொருட்களை மட்டும் வாங்குங்க. நீங்கள் ஒரு பொருட்களை வாங்கி அதில் உங்களுக்கு திருப்தி இல்லை அப்படின்னா அதை கொடுத்து விட்டு பணத்தை திரும்ப பெறுங்க. இந்த வசதி இல்லாத ஒரு பொருளை வாங்குவதில் எந்த ஒரு பயனும் இல்லைங்க. சிறிய நகரில் வாழுங்க. கடைசியாக நிறைய பணம் வந்து மிச்சப்படுத்த ஒரு நல்ல வழி ஒரு சிறிய நகரத்தில் வசிக்கிறது. உங்கள் வேலை இதற்கு தோதாக இருந்தால் நீங்கள் ஒரு சிறிய நகரத்தில் உங்கள் வீட்டை மாற்றிக்கொள்ளுங்க. ஏன்னா அங்கே செலவுகள் மிகவும் குறைவு, ஒவ்வொரு பொருளின் விலையும் குறைவாகத்தான் இருக்கும். நீங்கள் எல்லாவற்றிலும் சேமிக்கவும் இயலும். அது அன்றாட பொருளாக இருந்தாலும் சரி அல்லது சொத்தாக இருந்தாலும் சரிங்க. சரி, முடிவாக என்னதான் சொல்ல வரீங்கன்னு கேட்குறீங்களா? நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் மிக எளிமையாக உங்கள் அன்றாட வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த முடியும் இல்லைங்களா? அப்புறம் என்னங்க, இனிமேட்டு நீங்கள் சேமிக்க தொடங்குங்க. நன்றி.